வாழ்வோம். அல்லது அவருக்கு ஞானம் இருந்தா, ஞானம் இருந்தாலே இந்த கண்ணை திறக்கக்கூடிய வாய்ப்பு வந்துடும். நீங்க ஞானத்துல வந்து உட்கார்ந்துட்டீங்க, ஞானத்துல உங்களுக்கு பதவி கிடைச்சிட்டதுன்னு சொன்னாலே அடுத்த கட்டம் நெத்திக்கண் தானா திறக்கிறது தான். ஏன்னா அதுதான் வாசல், ஞான வாயிலே அதுதான். அப்ப அந்த கண்ணை திறந்து அவரு பாக்குறாரு ஏன்னா அவன் கதைகள்லாம் தெரியும். அப்ப ஞானத்துல போறதுன்னு சொன்னா, அப்ப அவர் ஞானத்துக்கு பயிற்சி, ஞானத்துல போறவரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்னு சொன்னா, அவன் வந்து கேக்குறான். என்ன கேக்குறான்? இப்படி எனக்கு இடம் இருக்குது, நான் ஒரு ஏக்கர் உங்களுக்கு தரலான்னு இருக்கேன், நீங்களும் வேலை வெட்டி இல்லாம சும்மா தானே இருக்கிறீங்க, அந்த தோட்டத்துல போய் மாமரம் வச்சுக்கலாம், அது வச்சுக்கலாம், இது வச்சுக்கலாம், எப்படி பார்த்தாலும் மாசத்துல உங்களுக்கு ஒரு 10,000 15,000 வருமானம் வரும். அதுக்கப்புறம் நாளைக்கு அது விலை கூடும், அந்த லேண்டையே டிஸ்போஸ் பண்ணீங்கன்னா இப்ப வாங்குற ரேட்டுக்கு போகலாம், நான் உங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சீப் இல்லையா? இப்படி சொன்ன உடனே அவர் என்ன பண்ணோம், எல்லாம் சரிதான் தம்பி, டாக்குமெண்ட்டை காட்டு. கேட்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? மயக்கம் போய் மயக்கத்தோட வாழும். ஆனா உண்மை அப்படி அல்ல, விழிப்போடு இருக்கும். அப்ப இவருக்கு விழிப்பு இல்லாதனால் உண்மை இல்லை. விழிப்பு என்பது ஞானம், ஞானம் என்பது கவனம். அந்த கவனம் எங்க இருக்கும்? ஞானத்துலதான் கவனம் இருக்கும். ஞானம் இல்லைன்னா கவனம் வராது. இப்ப இந்த ஞானம் உடனே அவங்க கேட்ட உடனே ஒரு 4-5 விஷயத்தை டக்கு டக்கு டக்குன்னு தட்டி சொல்லிவிடும். சரி தம்பி, நீ என்னை நம்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு சீப்பா தரணும்னு சொன்னதுக்கு நான் உன்னை பாராட்டுறேன். உனக்கு எவ்வளவு 10 லட்சம் வேணுமா? அந்த 10 லட்சம் என்கிட்ட போய் சொல்லக்கூடாது. 10 லட்சம் என்கிட்ட இருக்கு, நான் உனக்கு தரேன். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்றது எங்க வாழ்றோம்? கனவுல வாழல, நினைவில் வாழ்கிறோம். அப்போ சமூகத்தை சட்டம் இருக்கிறது இல்லையா? சமூக சட்டத்தை கடைபிடிக்க வேண்டும், அதான் முக்கியம். கவனம் என்பது சமூக சட்டத்தை சார்ந்தது. நீங்க அப்படியே ஒரு ஆளை நம்புறதுங்கிறது அது ஞானத்துல உள்ளது. அப்ப நீங்க அங்க எங்க இருக்கணும்? இறை நிலையில் இருக்கணும், இறை சட்டத்தில் இருக்கணும். அங்க ஒரு ஆளையும் நோண்ட வேண்டாம், ஏன்னா அவனால உனக்கு உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க முழுமையா ஞானத்துல இருக்கிறீங்க, இறை சட்டத்தோட வாழ்றீங்கன்னா அவன் எவனா இருக்கட்டுமே, உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்புறம் அவனை பத்தியே நம்ம நோண்டணும். அவன் நல்லவனா கெட்டவனா, அவன் வெட்டுவானா, ஆளை கூட்டு வருவானா, அதை செய்வானா, ஒன்னும் பாய முடியாது. ஏன்னா நாம எங்க இருக்கிறோம்? ஞானத்தில் இருக்கிறோம், இறை சட்டத்துல வாழ்றோம். எதுவும் பண்ண முடியாது. அவன் தான் தோப்பான். உன்னை எய்த்து வர்றவங்க தான் கடைசியில மண்ணக வீட்டு போவாங்க. அவங்க அழிவதற்குத்தான் உங்களிடம் வருவார்கள். இதை நீங்கள் பதித்து வைத்துக் கொள்ளலாம். உங்ககிட்ட வந்து மோதுறானா அழிய போறான், உங்க காலில் விழுறான்னா வாழ போறான். அப்ப நீங்க ஞானத்துல இருக்கிறீங்க, நல்ல ஞாபகம். அதனால்தான் அந்த ஞானத்துல நீங்க இருக்கிறீங்க, இறை சட்டத்துல வாழ்றீங்கன்னா உங்கள்கிட்ட வர்றவங்க எல்லாம் காலில் விழ வைக்கணும்.
விழ வைக்கணும். அவன் விழமாட்டேன்னு சொல்லிட்டா அப்பவுமே அவன் எதிரி. உங்க காலில் அவன் விழலைன்னா அவன் உங்களுக்கு எதிரி, அவன் ஞானத்துக்குரியவன் இல்லை, அகற்றி விடலாம். இதெல்லாம் சாதாரண கண்கூடு. இப்ப அந்த யோசிச்சு பாருங்க, அந்த பெரியவருக்கு என்னாச்சுது? அவர் கேட்டிருக்கணும், டாக்குமெண்ட்னு ஒண்ணு இருக்குங்களா தம்பி, அந்த டாக்குமெண்ட்டை காட்டுங்க, நான் டாக்குமெண்ட்டை பார்ப்போம் இல்லையா? உங்களுக்கு தான் அத்தாரிட்டி இருக்குது, you are having the authorisation இல்லையா டு செல். அந்த என்ஓசி எனக்கு வேணும். அடுத்த கட்டம், உங்களுக்கு நேரம் இருந்தா இன்னைக்கோ நாளைக்கோ நாம என்ன பண்ணுவோம், உங்க சைட்டுக்கு போவோம். உங்க சைட்டை போய் ஒரு பார்வை பார்த்து, உங்க சைட்டை ஒரு பார்வை பார்த்து. ஏன்னா இவன் என்ன சொல்றான், தென்னை மரம் வைக்கலாம், மாங்காய் மரம் வைக்கலாம், அது வைக்கலாம், இது வைக்கலாம்னு சொல்றான். ஆனா அது வந்து ஏதாவது ஒரு பாறைக்கு மேல இருந்தது இல்லையா, அந்த ஏரியாவே எப்படி இருக்கும், சரட்டு மண்ணா இருந்ததுன்னு வைங்க, அங்க ஒண்ணுமே வைக்க முடியாது. அந்த நிலம் விதைப்பதற்குரியது இல்லாமல் இருக்கலாம், இல்ல அந்த இடத்துல வேற எவனா குடிசை போட்டிருக்கலாம், அடுத்தவர்கள் ஆக்கிரமிப்பில் இருக்கலாம், நிறைய இருக்குது. அப்ப நீங்க போய் அந்த சைட் சீயிங் வைக்கணும். அப்ப அந்த இடத்த அங்க போகும்போதே பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட எல்லாம் கேட்கணும், எப்படிங்க இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குது, யார் கண்ட்ரோல்ல இருக்கு, என்ன அதை பத்தி ஒரு விசாரிச்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு நீங்க போகும்போது அங்க உள்ளவங்க யாரும் வேல்கம்ப தூக்கிட்டு வரக்கூடாது, இருக்குதா இல்லையா? அப்போ இவ்வளவுதையும் அவர் கரெக்ட் பண்ணிட்டு தான் அவன்கிட்ட என்ன பண்ணணும், அட்வான்ஸ் கொடுக்கணும். நட்பு என்பது வேறு, நம்ம ரெண்டையும் பிணைஞ்சிருந்தோம். உறவு நட்பையெல்லாம் கொண்டு தொழில போகணும், தொழில செய்யணும். இப்போ இவர் ஞானத்துல இருக்கிறார் சொன்னா அந்த மனதை பார்த்த உடனேயே தெரிந்துவிடும். அப்ப இது அவ்வளவு போய் சொல்றான்னு என்ன பண்ணிடலாம், அவனை அனுப்பிடலாம். இன்னும் இவர் ஒரு மேல் நிலையில இருக்கிறார், ஆற்றலோட இருக்கிறாருன்னு சொன்னா இவர் என்ன பண்ணலாம், கொஞ்சம் மனசு வச்சாருன்னு சொன்னா இவர் 5 லட்சம்லாம் இவருக்கு ஒன்றும் பெரிய இழப்பு இருக்காது, நம்மளை நம்பி வந்துட்டான். அதனால அது இழந்துட்டு போனாலும் பரவாயில்லை, இடம் தரலைனாலும் பரவாயில்ல, சும்மா கொடுக்கலாம். உனக்கு பணம் தேவைப்படுதுன்னா தம்பி கிட்ட கேட்டு வாங்கிக்க, நீ கஷ்டப்படுறேன்னு, ஏன்னா 25 வருஷமா நம்ம பழக்கம் இருக்குதானே, 5 லட்சம் ரூபாய் தூக்கி அவன் கையில வச்சு எடுத்துக்க, திருப்பி தர வேண்டியதெல்லாம் இல்லை. இப்படி ஒரு சொன்னார்னா எப்படி இருக்கும், தெய்வமேனு காலில் விழுந்துருவான். ஏன்னா அவன் ஏமாற்ற வந்தான். ஆனா இவர் என்ன பண்றாரு, தெய்வீகமா அவனை ஆசீர்வாதம் பண்ணி இலவசமா கொடுக்குறாரு. நல்ல ஞாபகம் வைங்க, நீங்க திருப்பி வரும்னு இறங்குனாதான் நாளைக்கு கோர்ட்டு கேஸுக்கு போக வேண்டி வரும்.
இது இலவசம்னு சொல்லிட்டா திருப்பி கேட்க மாட்டீங்க. அவன் தந்தா என்ன தரலன்னு என்ன, உங்க நிம்மதி உங்களோடய இருக்கும். அப்போ நிம்மதியான வாழ்க்கைக்கும் வெற்றியான வாழ்க்கைக்கும் கை கொடுப்பது எது? ஞானம். அந்த ஞானம் எதோடு வாழ்கிறது? கவனத்தோடு வாழ்கிறது இல்லையா? அப்போ எந்த பகைவனே வரட்டுமே, பகைவனே வரட்டும். எனக்கு தெரிஞ்ச ஒருவருங்க, அவர் மேல எனக்கு ரொம்ப பாசம் உண்டு. கொஞ்சம் வயசானவர் தான், ஒரு 68 69 வயசு இருக்கும். அவர் முழுக்க வள்ளலார் வழியில போயிட்டார். வள்ளலார் வழியில போயிட்டார். தனியா ஒரு வீட்டுல இருக்கார். மனைவி கிடையாது, மகன் பேர குழந்தைங்கள்லாம் அவங்க அவங்களுக்கெல்லாம் சொத்தை பிரிச்சு கொடுத்துட்டார். இவர் இருக்கிறது ஒரு பங்களா வீடு, தனியா இருப்பார். வள்ளலார் படம் வச்சு அங்கேதான் படுத்துக்குவார், தியானம் பண்ணிக்குவார். இவர்கிட்ட இருந்து ஏமாத்திட்டு அதை குடிக்கணும்னு ஒருத்தன் திட்டம் போடுறான். இவன் என்ன பண்றான், அவர்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பசியா இருக்கு சாமி, எனக்கு ஏதாவது கொடுங்க. இவர் என்ன பண்றாரு, அவனுக்கு, ஏன்னா வள்ளலார் இதுல வரும்போது பசி ஆற்றுவித்தல் என்பது முதன்மை கொள்கை. அவன் வந்தவனுக்கு உடனே என்ன பண்ணாரு, இவர் சாப்பாடுல இருந்து எடுத்து ஒரு தட்டுல போட்டு அவனுக்கு மோர் விட்டு ஊறுகாய் வச்சு சாப்பாடு கொடுக்குறார், சாப்பிடுன்னு சொல்லி. அவன் நல்லா சாப்பிடுறான். பட் அவன் மடியில என்ன வச்சிருக்கான்னா ஒரு கத்தி வச்சிருக்கான். சாப்பிட்டு முடிச்ச உடனே கத்தியை வச்சு அவர் வயிற்றுல ஒரு குத்து குத்து. அவர் விழுந்த உடனே வீட்டுல இருக்கக்கூடிய ஏதாவது நகைகள் பணம் இருந்தா எடுத்துட்டு போயிடலாம். அவரை கொன்னுடணும்னு இருக்கான். யார? அவரை கொன்னுடணும். இவரு என்ன பண்றாரு, எதுவுமே தெரியாத மாதிரி அவனுக்கு சாப்பாடை போட்டுட்டு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். பக்கத்துலயே இருக்கிறார். அவன் சாப்பிட்டு முடிச்சான், வாஷ் பேஷன்ல கையை கழுவிட்டு பக்கத்துல வந்தான். வந்த உடனே என்ன பண்ணா, கத்தி எடுத்து அவரை குத்துறதுக்காக அப்படி போறான். இவர் அவனை பார்த்துட்டு சொன்னார், தம்பி நீ இப்ப குத்தி ஒரு பிரயோஜனம் இல்லையே. என்னன்னு சொன்னா, எனக்கு சாகணும் 3 வருஷம் இருக்குடா, நீ இப்ப குத்தணும்னா நான் ஒன்னும் சாக மாட்டேன், நீ என்ன குத்தணும்னா நான் சாக மாட்டேன், நீ வேணா குத்தி பாரு, நீ என்ன நினைச்சிட்டு வந்திருக்க, என்ன குத்திட்டு நான் விழுந்துருவேன், செத்து போயிருவேன், என் வீட்டுல உள்ள பொருள் எல்லாம் எடுத்துட்டு போயிடலான்னு வந்திருக்க, எனக்கு தெரியும். பட் நான் என்ன பண்ண, பசின்னு சொல்லி வந்த பத்தியா, அது பகைவனாக இருந்தாலும் போட வேண்டியதுதான் ஞானம். நான் ஞானத்துல இருக்கேன், வள்ளலார் சீடன், வள்ளலாருடைய வழியிலேயே வாழணும்னு உள்ளவன். அன்புதான் எனக்கு முக்கியம், அராஜகம் இல்லை. நீ என்னை கொன்னாலும் கொல்லட்டுன்னு நினைச்சேன், ஏன்னா எனக்கு தெரியும் எனக்கு இன்னும் 3 வருடங்கள் ஆயுள் இருக்குதுன்னு. நீ எப்படி என்ன கொல்ல முடியும்? அவன் கேட்டவன் அப்படியே மலைச்சிட்டான்.
ஒரு நிமிடம். அப்ப நான் உங்களை குத்த வந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரியுமே தம்பி, தெரியாமல நான் சோறு போட்டேன். ஏன் உன் பக்கத்திலே உட்கார்ந்துருக்கேன்? இப்ப நான் சொன்னது உண்மைதானே? அப்படியே காலில் விழுந்துட்டான். நன்றாக யோசித்து பாருங்கள். அப்போ அந்த ஞானம் இருந்ததனால் அவர் வாழ்க்கையில் உயிர் வாழ்ந்தார், வெற்றி. இப்ப இந்த ஞானம் அவருக்கு இல்லைன்னு வைங்களேன், இவன் குத்திட்டு என்ன பண்ணிருப்பான்? ஏதோ ரத்த வெள்ளத்திலேயே போட்டு போயிருப்பான், சாக மாட்டாரு. ஆனா ரத்த வெள்ளத்துல கிடப்பார். அதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்ப அது இல்லாமல் இவர் என்ன பண்ணிட்டாரு? இவருடைய அந்த வாய் வார்த்தைகள்னால், அன்பினால், நீங்க பேசக்கூடிய இனிமையான வார்த்தைகள் அது உங்களுக்கு மிகப்பெரிய கவசமாக இருக்கும். அன்பு கவசத்தை எப்பொழுதும் வைத்துக் கொள்ளும். நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப ஞானம் என்பது சாதாரண விஷயம் அல்ல, முழுமை. ஞானம் என்பது நிறைவு, ஞானம் என்பது வெற்றி, நடக்க போறதை காட்டக்கூடியது. அதெல்லாம் பிச்சு பிச்செல்லாம் நீங்க கொடுக்க முடியாது. இப்ப புரிஞ்சுதா? அப்ப ஏன் ஞானம் வேணும்? ஞானம் நமக்கு ஏன் வேணும்னா வெற்றி வாழ்விற்கு ஞானம்.